Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து ராஜகோபாலன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம்பா, நமஸ்காரம், நமஸ்காரம். வள்ளுவன் நேயர்களுக்கும் அரசியல் பேசு என்ற நேர் நேர் பகுதிக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
நல்லா இருக்கீங்களா சார்?
ராபின்சனுக்கும் வள்ளுவன் தொலைக்காட்சிக்கும் நன்றிகள். இன்று நான் பேசப்போவது மூன்று அல்லது நான்கு முக்கிய குறிப்புகள். எப்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திக்காடுகிறார் அரசியலில், அடுத்தது பியூஷ் கோயலுடைய சென்னை விஜயம், மூன்றாவதாக விஜய் அவர்களுடைய குழப்பம்.
Okay sir. ஓகே. ம். ம்.
இந்த மூன்றையும் நான் விளக்குவேன்.
ம்.
ஆனால் தங்களுடைய நேர்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்ல ஆசைப்படுகிறேன். முதலில் தங்கள் கேள்வி கேளுங்கள், நான் பதில் சொல்வேன்.
ஓகே சார், கிறிஸ்மஸ் நிகழ்ச்சியை எல்லா அரசியல் கட்சிகளும் தொடர்ந்து கொண்டாடிட்டு வராங்க. குறிப்பாக தவெகவும் திமுகவும் கொண்டாடிட்டு வராங்க. மத நல்லிணக்கத்தை குறிவைத்து இந்த நிகழ்ச்சிகள் கொண்டாடப்படுகிறதா அல்லது சிறுபான்மையினர் வாக்குகளை குறிவைத்து இந்த நிகழ்ச்சிகள் நடக்கிறதான்ற ஒரு கேள்வி இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
வரவேற்கத்தக்கதுதான். தமிழகம் அனைத்தும் இந்தியாவிலேயே பாரதிய ஜனதா கட்சி கூட தானே அந்த கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடுகிறார்கள், தப்பே கிடையாது அதில்.
ஆமா.
அண்ட் செகண்ட் திங், ஆர்எஸ்எஸ் அமைப்பு ஓப்பனாகவே கேரளாவில் கிறிஸ்துவர்களை சேர்த்து கொண்டு தானே திருவனந்தபுரத்தில் பாஜக அதிகமான வெற்றி பெற்றது.
ம். ஓகே. ம்.
ஆக மொத்தம் பாஜகவிற்கோ அல்லது எனி பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கோ Jesus Christ plus Vatican City, Prime Minister Narendra Modi அவர்கள் வாட்டிகன் சிட்டிக்கு இரண்டு மூன்று தடவை சென்றிருக்கிறார், ஒன்று அல்ல ரெண்டு அல்ல.
ஓகே. ம்.
அதே மாதிரி போப்பாண்டவரிடம் தரிசனம் செய்திருக்கிறார்.
ம். ம்.
பாஜக கிறிஸ்தவர்களுக்கு விரோதம் அல்லதல்ல, ஈவன் முஸ்லிம்களுக்கு விரோதம் அல்லதல்ல, அவருடைய தீவிரவாதத்தை தான் குறைக்கிறார்கள்.
ஓகே.
இல்லைன்னு பார்த்துங்க ராபின்சன், வள்ளுவர் நேயர்களுக்கு ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
ஓகே.
கொரோனா சமயத்திலும் சரி, இப்பொழுது நடக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் சரி, ஏதாவது பாகுபாடு காண்பிக்கிறாரா நரேந்திர மோடி?
ம். ம்.
இந்துக்கள், கிறிஸ்துவர்கள், முஸ்லீம்கள், ஜெயினியர், சீக்கியர்கள் என்று இல்லை. கொரோனா சமயத்தில் எல்லாருக்கும் ஊசி போட்டார்.
ஓகே.
Hundred and forty crores people got injected, inoculated.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த மட்டும் இந்த வீண் நின்று தீபத்தை ஏத்தாதே, அந்த கொடி கம்பத்துக்கிட்ட போகாதே, சிறுபான்மையின் வாக்குகளிலே தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இது மாதிரியான ஒரு கிறிஸ்தவர்கள் விழா, கிறிஸ்துமஸ் விழா என்று வேண்டும் என்று சொல்லி தீபாவளிக்கோ விளையாட்டு சதுர்த்திக்கோ கார்த்திகை தீபத்துக்கோ வாழ்த்து சொல்லாத திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஹிந்து விரோத சக்தியாக, காரணம் என்ன என்று கேட்டால் அவர்கள் பேசுவதிலிருந்து ஒன்று புரிகிறதே, சனாதனத்தை எதிர்ப்போம், சனாதனம் ஒரு கொசு, டெங்கு, இப்படியா பேசுறது ஒரு டெப்டி சீஃப் மினிஸ்டர்.
ம். ம்.
நாவடக்கம் தேவைங்க.
இல்ல, அதே டெப்டி சீஃப் மினிஸ்டர் தான் சார் இன்னைக்கு சொல்றாரு, சேகர் பாபு வந்து அறநிலைத்துறை அமைச்சராக இருந்தாலும் அவர் வந்து கிறிஸ்துமஸ் விழாவையும் கொண்டாடுறாரு, பக்ரீத்தையும் கொண்டாடுறாரு, இதுதான் திராவிட மாடல்னு சொல்றாரு சார்.
அப்போ அப்போ நரேந்திர மோடி வந்து ஊசி கொடுத்துறாரு, சப்க சாத் சப்க விகாஸ் என்பது அது என்னது பாகிஸ்தான் மாடலா? அது மூளைக்கட்டு பேசுறாங்க தம்பி.
ஓகே.
அவங்களுக்கெல்லாம் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஜீரோங்கிறது இந்த வாட்டி பட்டுன்னு போயிட போது பார்த்துட்டே இருங்க. ஏன் தெரியுமோ, பொதுமக்கள் குறிப்பாக விஜய்க்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் நரேந்திர மோடிக்கும் ஆதரவு தெரிவிப்பதன் மூலமாக என்னை பொறுத்த மட்டும் இந்த Dravida model two point zero என்பது இந்த வாட்டி அவுட் ஆயிடும், ஜீரோ தான் இருக்கும், டூ போயிடும்.
ம். ம். ஓ.
இந்த வாட்டி முப்பத்தஞ்சு சீட்டுக்கு மேல வராது, பார்த்துட்டே இருங்க. ஏன்னா பொதுமக்களிடம் இருக்க இந்த போதைப் பொருள் விஷயத்துல திமுக சாகுறாங்க ஜனங்க அப்படி பார்த்துட்டு. அதெல்லாம் பொதுமக்களிடமிருந்து ஃபீட்பேக் கிடைக்காத பேசக்கூடிய மு க ஸ்டாலினும் சரி, மு கருணாநிதி என்று சொல்லக்கூடிய மு க கருணாநிதி மகன் ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி மகன், இதெல்லாம் வச்சு சொன்னா கூட பாச்சா பலிக்காது இந்த வாட்டி.
ம். ம்.
நீங்க ஆயிரம் ரூபா கொடுங்க, பொங்கலுக்கு போது ரெண்டாயிரம் ரூபா கொடுங்க, எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஐயாயிரம் ரூபா கொடுங்க, இல்ல பீகார்ல பத்தாயிரம் ரூபா கொடுத்தாரு நரேந்திர மோடி, அது மாதிரி பத்தாயிரம் ரூபா கூட கொடுங்க, வாங்கி வாங்கிப்பாங்க, சாப்பிடுவாங்க, திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
ஓகே. ம்.
ஏன்னா பொதுமக்கள் அந்தந்த குடும்பம் அழிஞ்சு போயிருக்கு தம்பி.
ஓகே.
ஒவ்வொரு குடும்பத்தை தாலி அறுத்திருக்காங்க சார் இந்த இந்த குடும்பத்துக்கு கணவெல்லாம்.
சார், இவ்வளவு காட்டமான விமர்சனம் திமுக மேல, திராவிட ஆட்சி மேல வைக்கணும் வேண்டிய அவசியம் என்ன சார் வந்தது?
காரணம், பொது நலத்துக்கு எதிராக செயல்படக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தங்களுடைய குடும்பம் தான் முக்கியம் என்றும் தமிழர்களை நடுரோட்டில் விட்டுவிட்டு நீட்டை ஒழிப்பேன் என்று சொல்லியும் பெட்ரோல் வாசி குறைப்பேன் என்று சொல்லியும் வாக்குறுதிகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றப்படாமல் பொதுமக்களிடமிருந்து விலகி போன திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் எப்படாப்பா போறதுன்னு இருக்காங்க.
ம். ம். ம்.
அந்த விஜய்க்கு வர கூட்டத்தை பார்த்தீங்கன்னா நானே பயப்படுறேங்க. எனக்கு எழுபத்தஞ்சு வயசுல இந்த மாதிரி கூட்டத்தை நான் பார்த்தது கிடையாதுங்க.
ஓ.
ஜெயலலிதாக்கு பார்த்திருக்கேன், அதை விட கூட்டம் வருதுங்க.
ம். ஓகே.
இது
ஆனா முதல்வர் சொல்றாரு சார், இந்த மாதிரி காலம் மாறினாலும் எதிரிகள் மாறினாலும் திமுக மட்டும் நிலைத்து நிற்கிறது.
இப்போ திமுக வந்து மாறும், திமுகவும் மாறும், பார்த்துட்டு இருங்க. அது சீஃப் மினிஸ்டருக்கு வந்து பெரிய பொசிஷன். அஞ்சு வருஷம் சீஃப் மினிஸ்டர் இருந்திருக்காரு, ஐம்பது வருஷம் அரசியலில் இருந்திருக்கிறார். அவரை எதிர்த்து பேசக்கூட ஒரு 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 மரியாதை என்னிடம் உண்டு.
சரி.
அவரை எதிர்த்து பேசக்கூடாது, சிறந்த அரசியல்வாதி. எனினும் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களே, ஒரு வாக்காளர் என்ற ரீதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தை நெருங்கி பழகியதனால், ஐயா கருணாநிதியிடம் நான் தினமணி நிருபராக டெல்லியில் இருந்த பொழுது நெருங்கி பழகியிருக்கிறேன் மு க ஸ்டாலினுடன், தகப்பனாருடன்.
ம். ம்.
ம்.
அவருக்கு இருந்த ஆளுமை மு க ஸ்டாலினும் இல்லை என்பதை நான் அணித்தரமாக சொல்ல முடியும். தோத்து போடுவார் இந்த வாட்டி, பார்த்துட்டே இருங்க. ஜனங்க அவர் மேல் வெறுப்பா இருக்குதுங்க
சார், ஆனா Stalin is more dangerous than Karunanidhi
அப்படின்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் அவருக்கு பயின்ற பயின்றதும் பயிற்சி கொடுத்தவர்களும் மு க ஸ்டாலினுக்கு விரோதமாக இருக்கிறார்கள். மு க ஸ்டாலினுக்கு விரோதி விஜய் அல்ல, மு க ஸ்டாலினுக்கு விரோதி எடப்பாடி பழனிசாமி அல்ல.
ம்.
மு க ஸ்டாலினுக்கு விரோதி யார் என்று கேட்டால் அவருடன் சூழ்ந்திருக்கக்கூடிய தோழமை கட்சிகள் காங்கிரஸ், மதிமுக, விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் தவிர தன்னுடைய மகன் உதயநிதி.
Okay. ஓகே.
அந்த அந்த விஜய்க்கும் உதயநிதிக்கும் அந்த ப்ராப்ளம் தானே இப்படி ஆகுதுங்க.
Okay sir.
அந்த சினிமா இண்டஸ்ட்ரிஸ் இருக்கிறதாங்க பெருசா இருக்குது.
ம்.
அதை உணர்ந்துக்கணுங்களே.
ம்.
விஜய் வந்து ஒரு நான் என்டிட்டியா இருந்தாருங்க. அந்த சேலத்துல அந்த சாரி கரூர்ல போட்டு அவர் வதச்சி எடுத்து அவரை
முழுவதுமாக.
ம்.
வறுத்து அவரை அப்பளம் மாதிரி பொதுக்கி வச்சுட்டு எண்ணெய் கொதிக்கிற எண்ணெயில தள்ளி விட்டு அரசாங்கமே செய்தது அதை. அதை தவிர எல்லாமே தனக்குத்தானே மாறி போட்டுக்கிறாங்க. ஒரு சிறுபான்மையர் வாக்கு வேண்டும் என்பதற்காக பெரும்பான்மையர் வாக்கை விரோதமாக செய்து கொண்டது. இந்த வாட்டி ஒரு தேர்ட் ஃபோர்ஸ் வந்திருக்குங்க. அந்த third force is Vijay. Congress விஜயோட போகணுன்றாங்க.
ஓகே.
நான் உறுதியோடு சொல்ல முடியும், காங்கிரஸில் இருக்கக்கூடிய சௌதங்கர் என்று சொல்லக்கூடிய கோவாவினுடைய காங்கிரஸ் தலைவர், அவர் விஜயையும் பிரவீன் சக்கரவர்த்தி விஜயையும் பார்த்து பேசிவிட்டார்கள்.
வேணுகோபால் கூட பார்த்திருக்காருன்னு சொல்றாங்க சார்.
வேணுகோபால் பார்த்தாச்சு. இதெல்லாம் வச்சு எங்க வாய மூடிட்டு இருக்காங்க திமுக காரங்க.
ம். ம்.
நீ முன்னூறு கட்சியில பிரச்சனை இருக்குன்ட்டு இந்த தொலைக்காட்சியில் வரக்கூடிய தீல்ராவுடைய அவர் ஒரு நம்ம மணி என்னுடைய மிக நெருங்கிய நண்பர், பத்திரிகைக்காரர், தொங்கு சாதன்
ம். சரி.
அவங்க எல்லாம் பேசுறாங்களே, என்னங்க இது? ஒன்னே ஒண்ணுங்க, திமுக வந்ததுல நல்ல இம்ப்ரெஷன் இருந்ததுங்க ஜனங்க மேல.
ம்.
கடைசி ஆறு மாசத்துல தொடர்ந்து தளர்ந்து போச்சு. இப்போ நான் எனக்கு கேள்விப்படுவதெல்லாம் அறுபத்தஞ்சு சீட்டு கொடுங்க, அறுபதுக்கு ஒத்துக்கிறோம், ஜெயிச்சுட்டு அப்புறம் மு கருணாநிதியுடைய மகன் மு க ஸ்டாலின் தான் சீஃப் மினிஸ்டர் ஆவார் என்று காங்கிரஸ்காரர்கள் அடித்து போட்டு சொல்லுகிறார்கள், வேணுகோபால் உள்பட.
ஓகே.
அவர் கிரீஷ் சவுடங்கர் சொல்வது என்ன என்று கேட்டால், விவசாயம், கல்வி, பொதுப்பணித்துறை இந்த மூன்று இலாக்காக்களை எங்களுக்கு கொடுங்கள் என்று கேட்கிறார்கள்.
ஓகே.
மு க ஸ்டாலின் என்ன இது பண்றாரா? அவருக்கு தெரியாத அரசியல். காங்கிரஸ் கொடுத்துட்டு இவன் நாக்க வச்சுட்டு இருப்பாங்களா? காங்கிரஸ் மு க ஸ்டாலின் முதுகில் அரசியல் ரீதியாக குத்துகிறது.
ம்.
இந்த மு க ஸ்டாலின் தானே முதலமைச்சர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தேர்தலில், லோக்சபா தேர்தலில் காங்கிரசுடைய தலைவர் ராகுல் காந்தியை பிரதமராக முன்மொழிந்தார்? இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பண்ணாரு. இப்ப ஏன் ராகுல் காந்தி முதலமைச்சராக மு க ஸ்டாலினை முன்மொழியவில்லை? ஏன் தயங்குகிறார்?
ம்.
பீகார் மாதிரியே பண்றாங்க. ஒரு பேட்டர்ன் இருக்குது ராபின்சன். நான் வள்ளுவன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால், பீகார், மகாராஷ்டிரா, ஹரியானா, வெஸ்ட் பெங்கால், ஸ்ரீநகர் இந்த மாதிரி மாநிலங்களில் காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டு இருக்கிறது.
ஓகே. ஓகே.
மேற்கு வங்காளத்தில் தனியாக போட்டியிட இருக்கிறார்கள்.
ஓகே.
மகாராஷ்டிராவில் சொல்லிவிட்டார்கள், நாங்கள் மகாராஷ்டிராவில் நகரசபை தேர்தல் ஜனவரி பதினைஞ்சாம் தேதி அன்று வாக்களிப்பு இருக்கிறது. அந்த அந்த இடத்தில் மகாராஷ்டிரா மும்பை கார்பரேஷன் காங்கிரஸ் தனியாக தான் போயிட்டு ரமேஷ் சென்னித்தலா ஓப்பனா சொல்லிட்டாரு. ராகுல் காந்தி சொல்லிட்டாரு.
ம்.
ராகுல் காந்தியுடைய policy we go alone. Tamil Nadu விதிவிலக்கல்ல. அதனால்தான் விஜயை வந்து மூன்று தலைவர்கள் மீண்டும் மீண்டும் சந்திக்கிறார்கள். அங்க சிக்கல் இருக்கிறது.
ம்.
விஜய் குழப்பத்தில் இருக்கிறார். விஜய்க்கு வந்து ரெண்டு அரசாங்கத்தை விரோதிச்சு கொள்ளக்கூடாது இருக்கிறாங்க.
ஓகே.
நாளை காங்கிரஸ் திமுக பக்கம் போனாலும் போடுவாங்க டப்புன்னு. விஜய் ஏமாத்திடுவாங்க, இப்படி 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 பண்ணி விட்டுருவாங்க. So things are not that good with Vijay's party.
Okay sir.
நம்ம விஜய் கூட்டம் வருது தவிர, ஜனங்க நிறைய வராங்களே தவிர, இன்னைக்கு கூட நான் ஒரு தொலைக்காட்சியில் பார்த்தேன், அந்த தூத்துக்குடி அமைப்பாளர் எவரோ வந்து இந்த கார் முன்னாடி போய் நின்று ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
இந்த மாதிரி ஒரு போராட்டம் அந்த அந்த லேடி எல்லாம் ஒரு அதெல்லாம் தவ தவறான கருத்துகள்.
ஆமா சார். ஒரு லேடி.
ஏன்னா கட்சியிலே குழப்பம் வந்துருச்சு.
ம்.
இந்த செங்கோட்டையனை சேர்த்துட்டு அவர் குழம்புறாரு அவர் கலந்துட்டு.
ஆமா. ம்.
ஸோ இது என்ன இப்போ வாஷிங் மிஷின் ஆயிடுவேன் விஜய் கட்சி யார் ஒன்னா சேர்த்துட்டா? செங்கோட்டையன் மீது ஊழல் புகார் இருக்கத்தான் இருக்கிற. ஐயா எடப்பாடி மேல இருக்குங்க, ஸ்டாலின் மேல இருக்குங்க, என் மேல இருக்குங்க, உங்க மேல எல்லார் மேல இருக்குங்க ஊழல் புகார்.
ஓகே.
யாரும் இல்லைங்கிறீங்க.
ஓகே. ம்.
அதுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும் தம்பி.
ம்.
செங்கோட்டையன் வருவதற்கு முன்னதாக, கரூர் சம்பவத்திற்கு முன்னதாக இருந்த விஜயினுடைய மதிப்பு என்பது ஒரு அஞ்சு பர்சன்ட் கீழே குறைஞ்சிடுச்சு இப்போ பொதுமக்களிடையே.
<coughs> ம். ஓகே. விஜயோட செல்வாக்கு குறைஞ்சிருக்கு.
கன்சிடர் கொஞ்சம் இருக்கு, பட் ஓட் பேஸ் பார்க்கணுங்க, நம்ம ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் தம்பி.
ஓகே. கூட்டமும் வந்து கரூர்ல இருந்த அளவுக்கு, மதுரையில இருந்த அளவுக்கு ஈரோட்ல இல்ல.
ஈரோட்ல என்னன்னா ஒரு சின்னதா பண்ணிருக்காங்க இல்லையா, அதனால இல்லை, அதை நான் வந்து குறை சொல்ல முடியாது.
ஓகே. ஓகே.
ஏன்னா காம்பேக்டா பண்ணிட்டாங்க. அத்தை விஜய் புரிஞ்சுட்டாரு.
ஓகே.
நாற்பத்தோரு பேர் பலி கொடுத்துட்ட அப்புறம் அவர் புரிஞ்சுட்டாரு, நம்ம செய்தது தவறு, செய்ய போவது நல்லதா இருக்கட்டும்னு.
ஓகே. சார் இப்போ ம்.
அன்னைக்கு பாருங்க, ஒரு உதாரணம் சொல்றேன். விஜய்க்கு இருக்கக்கூடிய முதிர்ச்சியை நான் சொல்லுகிறேன். நான் வந்து அவரை கிரிட்டிசைஸ் பண்ணல, நம்ம அலச பாருறோம்.
ஓகே.
ஒரு மரத்து மேல ஒரு தம்பி எழுதியிருந்தாரு, கீழே இறங்கு கீழே இறங்குன்னாரு.
ம். ம்.
நான் முத்தம் அப்புறம் கொடுக்குறேன், பிளைங் கிஸ் கொடுக்குறேன்னாரு.
சொன்னாரு.
அந்த பையன் இறங்கிட்டான்.
<laughs> சொன்னாரு.
அந்த பையன் இறங்கின அப்புறம் அந்த பையனுக்கிட்ட போன்ல பேசியிருக்காரு விஜய்.
ம்.
ஏன் அந்த அங்க லோக்கல்ல இருக்கவங்க அவங்க போன் போட்டு அவர் சொல்லிட்டாரு, உங்க தெய்வமா இருக்க நான் அவனை பாக்குறேன்ட்டு, நீ ஒரு நாள் நீ எங்க வீட்டுக்கு வா, நான் அப்புறம் பேசுறேன்னு சொல்லியிருக்காரு.
ஓ!
ஸோ இதெல்லாம் நான் கேள்விப்பட்டேன் அங்க ஆனந்த் புஸ்ஸி ஆனந்த் மூலமாக.
ம்.
ஸோ அந்த ஆர்கனைசிங் நல்லா பண்றாரு. அது ஓட்டா வருமா தெரியலீங்களே.
ஓகே. ஓகே சார். இப்ப காங்கிரஸ் வந்து என்னதான் சார் முடிவுல இருக்காங்க? விஜயோட போக போறாங்க.
செத்து போச்சு காங்கிரஸ், செத்து போச்சு தம்பி. தான் காங்கிரஸ் பத்தி பேசவே பேசாதீங்க. இப்ப பாருங்க, பிரியங்கா காந்தி பிஜேபியோட கை கோத்துன்னுட்டாங்க அந்த அம்மா. தம்பி ராகுல் காந்திக்கு அம்போன்னு விட்டாங்க. எதுக்குங்க அந்த பிரைம் மினிஸ்டருடைய பார்ட்டியில போய் பிரியங்கா காந்தி கலந்துக்கணும், ஸ்பீக்கர் லோக்சபா கொடுத்தது. அதே மாதிரி சி பி ராதாகிருஷ்ணன் ஜனாதி துணை ஜனாதிபதி, ராஜ்யசபா தலைவர், அவர் ராஜ்யசபா முடிந்தவுடன் பத்தொன்பதாம் தேதி டிசம்பர் மாதம் ஒரு விருந்து கொடுத்தார்.
ஓகே.
அந்த எப்பவுமே இது கஸ்டமரி விருந்து, அது புரோட்டோகால் வரி உண்டு.
ம்.
சைனி டைம் ஜனகனமன சொன்ன உடனே அந்த முடிச்ச உடனே அந்த ரூமுக்கு போவாங்க. சோனியா காந்தி எதுக்கு போனாங்க இந்த வாட்டி?
ம். ஓகே.
இப்ப ராகுல் காந்தி சொன்ன ஓட்டு சோரி, அது அதானி அம்பானி சொல்றது, அப்புறமா வந்து அயல் நாட்டு பணம் வருது, இந்த ஜார்ஜ் சோரேசம், இதெல்லாம் மறைக்கிறதுக்கு தானே போறாங்க. நேஷனல் ஹெரால்டில் ஒரு எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ணாங்கன்னா பயந்துட்டாங்க அவங்க எல்லாம்.
ஓகே.
ராகுல் காந்தி என்ன ஆகுதுன்னா பொய்யை எடுத்துட்டு ஜெர்மனி போயிட்டாரு. அங்க போய் பிஎம்டபிள்யூ காரை பார்க்கிறாரு. என்னை பொறுத்த மட்டும் வட இந்தியாவில் காங்கிரஸ் செத்து போச்சு. தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு காங்கிரஸ் இருக்கவே இருக்காது.
ஓகே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்க என்ன சார் வியூகம் வச்சிருக்காங்க? தாவேக்காவா திமுகவா சார்? ஏன்னா ஒரே குழப்பமான மனநிலையில இருக்காங்க.
தாவே தவெக தவெக அவங்க கிளியர் கட்டா இருக்காங்க, கிளியர் கட்டா இருக்காங்க.
தாவேக்காவா செலக்ட் பண்றாங்க.
தவெக தமிழ் வெற்றி கழகத்துடன் போக வேண்டும் என்பதுதான்.
பிரியங்கா காந்தி கூட பேசுறாங்களா சார் விஜய் கிட்ட?
பிரியங்கா காந்தி வந்து ஆதவ அர்ஜுனா பார்க்க பார்த்து பார்க்க போறாங்க, பார்த்துட்டு இருக்காங்க அந்த பிரவீன் சக்கரவர்த்தி மூலமாக.
ஓகே.
ஒன்னே ஒண்ணு சொல்றாங்க வள்ளுவம் நேயர்களுக்கு, ராபின்சன், இதே பிரவீன் சக்கரவர்த்தி தான் தொலைபேசியில் பேசினார் மாண்புமிகு நிதியமைச்சர் பிடிஆர் தங்கவேல் பிடிஆர் ராஜனுடன்,
ம். ஓகே சார். ம். ம். பழனிவேல் தியாகராஜன்.
பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுடன் அவர் டேப் பண்ணாரு.
ம்.
இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசுறோம், இது நான் டேப் பண்றேன். இன்னைக்கு சாயங்காலம் எங்கிட்டக்க ராஜகோபாலன் வந்து ராபின்சன் கிட்ட ரெண்டு லட்சம் ரூபாய் கேட்டாருன்னு நான் கதை அடிச்சு விடுறேன்.
ம். ஓகே.
அது பப்ளிக்ல போகுது. என் மரியாதை என்ன இருக்குது, உங்க மரியாதை என்ன இருக்குது?
ஓகே.
அந்த பிரவீன் சக்கரவர்த்தி தான் அந்த பழனிவேல் தியாகராஜனுடைய கான்வர்சேஷனை பப்ளிக் ஆக்கினாருங்க.
ஓகே.
அவங்களோட எப்படிங்க நீங்க திமுக தூ கூட்டு போக முடியும்?
ம்.
அவர் அவர் ஒரு அவர் செய்தது பச்சை துரோகம் இல்லைங்களா?
ம்.
அதற்கு காரணம் என்ன கேட்டீர்கள், நாற்பது கோடி தரலையும் பழனிவேல் தியாகராஜன். இவர் கம்பெனி நடத்திருந்தது பிரவீன் சக்கரவர்த்தி நடத்திருந்தது.
<coughs> ம்.
அந்த குற்றச்சாட்டின் மேல் பண்றாங்க. ஆக மொத்தம் காங்கிரஸ் தாவேக்காவோடு தான் போகும், திமுகவுடன் போகாது. அடிச்சு போட்டு சொல்லலாங்க.
ஓகே சார், இப்போ ஒரு கிரிட்டிக்கலான கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் நேற்று திருமாவளவன் அவர்கள் நடத்தின ஒரு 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 போராட்டம்னு வச்சுக்கலாம். அந்த போராட்டத்தில் என்ன பேசியிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, வேலையை கையில் பிடிச்சி அவர் வந்து அந்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார். அதாவது திருப்பரங்குன்றம் விவகாரத்து சார்பாக ஒரு போராட்டத்தை விசிகா முன்னெடுத்தது. எப்படி பார்க்குறீங்க அந்த விவகாரத்தை?
தவெக வந்ததுல போயிடுவாரு. விசிகால ஒண்ணு விசிகா ஓட்டு தான் தாவேக்காக்கு போக போகுது. அவர் எந்த டிராமா பண்ணாலும் நடக்காது. ஒரு வாட்டி பேண்ட் ஷர்ட் போட்டுனார், ப்ளூ கலர் அம்பேத்கர்னாரு.
ஆமா.
அது என்னாச்சு? ஒன்றும் ஆகலை. முழுக்க முழுக்க மத் ஒரு வட இந்திய அரசியலை தென்னிந்தியாவிற்கு அமல்படுத்த வேண்டும் என்று நினைத்தால் இரண்டாயிரத்தி பதினாலு வருடத்திற்கு பிறகு எப்படி மாயாவதி கான்ஷிராம் உத்தரப்பிரதேசத்தில் காணாமல் போனார்களோ, தலித் அரசியலில் தலித் அரசியலில் வியாபாரம் செய்தார்களோ, அதே மாதிரி திருமாவளவனுடைய எதிர்காலம் தமிழகத்தில் இருள்மயமாகிவிடும்.
ம்.
அவர் இந்த மாதிரிலாம் பண்ணாருன்னா மாயாவதிக்கு ஏற்பட்ட ஏங்க ஒன்னே ஒன்று சொல்றேங்க தம்பி, எனக்கு ஆம்ஸ்டர்டாம் வழக்கில் பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க.
ம். ஓகே.
ஏங்க இவர் வந்து மாயாவதி வந்தபோது போனாரு கூட, இப்ப ஏங்க அதை வந்து காங்கிரஸ் மேல வந்துட்டு அப்புறம் கூட அதை சப்போர்ட் பண்றதுக்கு சிபிஐ வழக்கு வேண்டான்னு திமுக சொல்லுது. நம்ம திருமாவளவனுடைய ஸ்டான்ஸ் என்னங்க? தமிழ்நாடு அரசாங்கம் சிபிஐ வேண்டாங்குது. நீங்க பத்து பத்து பேர் பார்த்துட்டீங்க, பதினோராவது பேர் யாரோ ஒருத்தர் அவரையும் சுட்டுட்டாங்க.
ஆமா. ம்.
ஸோ இந்த இந்த நிலைமையில பாத்தீங்கன்னா திருமாவளவன் வந்து கையில வேர் எடுத்தாருன்னா அது ஒரு ஏமாற்றமான செயல் என்பதுதான் என்னுடைய கருத்துங்க. அவருடைய இனிமேல் அந்த அந்த பாலிடிக்ஸ்ல இனிமேல் நடக்காதுங்க.
ஓகே.
இப்ப என்ன டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல விஜய் வந்துட்ட அப்புறம் எல்லாமே மாறிடுச்சுங்க என்னை பொறுத்த மட்டும்.
ஓகே சார், ஆனா அவர் சொல்றாரு விஜய் வந்து பாஜகவினோட ஒரு செல்லப்பிள்ளை அப்படின்னு சொல்றாரு.
இவர் யார் செல்ல பிள்ளையா? இவர் யார்? இவருடைய இவருடைய செல்ல அப்பா யாரு? அவரு
ம்.
ஒன்னே ஒண்ணுங்க, யார் செல்ல பிள்ளையா இருக்கட்டும், யார் நல்ல பிள்ளையா இருக்கட்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திருமாவளவனுடைய அரசியல் இனி பாச்சா பலிக்காது. வேலை எடுத்துக்கிட்டோம், கையில எதை ஒண்ணா எடுத்துக்கிட்டோம் அவர், இது ஒன்றும் ஹெல்ப் வெற்றி அடையாது.
Okay okay sir. Sir பாஜகவுமே வந்து இப்போ அதிமுகவோட சீட்டு பேரங்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது எவ்வளோ சீட் எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு டிமாண்ட் பண்ண போறதா சொல்றாங்க. எவ்வளோ சீட்டு சார் கேட்குறாங்க பாஜக அதிமுக கிட்ட?
நாற்பத்தஞ்சு கேட்கதான் சொல்றாங்க, இருபத்தஞ்சு முப்பதுல ஒத்துப்பான்னு சொல்றாங்க. காரணம் என்ன என்று கேட்டால் பாஜக அதிமுக சுத்தலி சிக்கல் பேச்சுவார்த்தையில் இருக்கிறது, யாரும் இல்லைன்னு சொல்லல. ஆனால் அவங்க எதிர்கட்சியாக இருப்பதனால் கிவ் அண்ட் டேக் இருக்கும், கொடுக்கல் வாங்கல் இருக்கத்தான் செய்யும்.
ம். ஓகே.
எடப்பாடி பழனிசாமிக்கு புரிந்து கொண்டு விட்டார், பாஜகவிடம் தேசிய ஜனநாயக கூட்டணி வெளியே சென்று திருப்பி உள்ள வந்த அப்புறம் கண்டிப்பாக பாஜக தமிழகத்தில் வளர்ந்து இருக்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை.
ம்.
அது வந்து நயினார் நாகேந்திரனுடைய ஒரு அமைப்பும் பியூஷ் கோயலுடைய அணுகுமுறையும் அண்ணாமலை கொடுத்த ஒரு ஒரு பேஸ் இருக்கு பாருங்க, என் மண் என் மக்கள் யாத்திரைக்கு கொடுத்த ஒரு அடித்தளம், இதெல்லாம் வைத்து கொண்டு பார்த்தால் தமிழகத்தில் ஒரு மாற்று சக்தியாக இந்துக்களுக்கு உதவியாக வந்து எங்க இந்த மாதிரி ஒன்னே ஒன்று சொல்றேங்க தம்பி, திருப்பரங்குன்ற விஷயத்துல பாஜகவை பெருசு பண்ணது முழுக்க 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 திமுக.
ம். ஓகே. ம்.
காரணம் விஜயை பயந்துட்டு பண்ணாங்க.
ஓகே.
இப்ப விஜய் தான் ரீகாயில் ஆகுது, அவங்க மேல பூமராங் ஆகுது.
ம்.
அந்த மாதிரி பாத்தீங்கன்னா பாஜக ஈஸியா கண்டுபிடி, கண்ணை மூடி சொல்றேன், இந்த வாட்டி டபுள் டிஜிட் எடுத்துருவாங்க கண்டிப்பாக. நான் சொல்லுகிறேன், எடப்பாடி பழனிசாமிக்கு எண்பத்தஞ்சு முதல் தொண்ணூறு சீட் வரை நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது.
எண்பத்தஞ்சு தொண்ணூறு ஜெயிச்சிருவாரு இபிஎஸ்.
விஜய் ஒரு முப்பத்தஞ்சு கிட்ட வந்து நிற்பாரு. திமுக வந்து ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது போனா அதிகங்க.
சார் ஆட்சியில் இருக்க கட்சி சார்.
ஆட்சியில இருந்தா தோக்கூடாது இருக்குது என்ன? எங்க இந்திரா காந்தியே தோக்கு போயிருக்காங்க, ஸ்டாலினே தோக்கு போயிருக்க, என்னங்க இது? டெபாசிட் போன கட்சிங்க திமுக. மு க ஸ்டாலின், மு கருணாநிதி தோக்கலையா, ஜெயலலிதா தோக்கலையா, காமராஜர் தோக்கலையா, யார் தோக்கலைங்க?
சார் இந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் உலா வருதுன்னு சொல்லிட்டு தான் முதல்வர் அந்த வார்த்தையை சொன்னார் சார். காலம் மாறினாலும் எதிரிகள் மாறினாலும் திமுக நிலைத்து நிற்கிறது.
திமுக நிலைத்து நிற்கும் என்றால் ஐயா முதலமைச்சர்களை ஏன் இருநூறை மறந்து விட்டீர்கள்?
சொல்றது இல்ல, ஆமா, இப்ப சொல்றது இல்ல.
சொல்லுங்க, இருநூறு சொல்லுங்களேன். இருநூறு எங்க எனக்கு பேசுறதுக்கு சுதந்திரம் இருக்கு தம்பி.
ஓகே.
நம்ம வந்து அவர் ஒன்றும் கிரிட்டிசைஸ் பண்ணலையே, இருக்கக்கூடிய யதார்த்தத்தை தானே சொல்றோம்.
ஓகே.
நம்ம மு க ஸ்டாலின் செய்த இது வரைக்கும் இருக்கக்கூடிய மகா தவறு என்னன்னு என்று கேட்டீர்களே ஆனால், சர்க்காராகவே சேர்ந்து இந்த கரூரும் திருப்பரங்குன்றமும் தமிழக அரசியலில் ஒரு திருப்பு முனையாக இருக்கும். அதை செய்தது மு கருணாநிதியுடைய மகன் மு க ஸ்டாலின் அரசாங்கம் தான்.
ஓகே.
அதனால தான் நான் சொல்றேன், ஒரு ஒரு இன்ஃபுளுன்சஸ், அதாவது ஒரு அடித்தள மட்டத்துல பாத்தீங்கன்னா பொதுமக்கள் விரோதம், மேலேந்து இருக்கக்கூடிய ஒரு இயலாமை, இதுல சேர்த்துட்டாங்கன்னா உங்களுக்கு அவுட் ஆயிடுங்க.
ஓகே. ஓகே.
எங்க ஒண்ணு ஒண்ணு ஜூலை மாசமும் ஆகஸ்ட் மாசமும் யாராவது எதிர்பார்த்தாங்களா விஜய்க்கு இவ்வளவு செல்வாக்கு வரும்ன்ட்டு? கிடையாது.
ம்.
செப்டம்பர்ல திருப்பு முனையாச்சு, அது கரூர் சுப்ரீம் கோர்ட் போச்சு, வெளில வந்தது.
ம். ம்.
இப்போ அதுல இருந்து வெளில வரதுக்காக திருப்பரங்குன்றம் பண்றாங்க. திருப்பரங்குன்றம் பண்ணிட்ட அப்புறம் இந்த கொஞ்சம் சைலண்ட் ஆயிடும். இப்போ பொதுமக்கள் வர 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 ஒரு எண்ணெய் பாருங்க, ஒண்ணு வேண்டாங்க, சின்ன விஷயம் சொல்றேங்க தம்பி.
ம்.
தமிழ்நாடு போக்குவரத்து கார்பரேஷன் இருக்குது. ஏங்க தமிழ்நாடு எடுக்கிறார் இப்போ?
ஆமா, seeman கூட அதுக்கு ஒரு பெரிய அறிக்கையெல்லாம் கொடுத்திருக்காரு.
தப்புங்க அது, தப்புங்க அது.
ம்.
கடைசி நிமிஷத்துல கடைசியில வந்து போக்குவரத்து கழகம் தான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குங்க தம்பி.
அரசு பேருந்து அப்படின்னு போட்டிருக்காங்க.
இப்போ வந்து நைன்டீன் சிக்ஸ்டி செவன் சிக்ஸ்டி நைன்ல மு கருணாநிதி அவர்கள் தமிழக அரசாங்கத்துடைய போக்குவரத்து கழகத்துக்கு பல்லவன் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனை பார்த்தா அவர் தான் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார்.
ம். ம். ஓகே.
அந்த அவர் செய்த ஒரு திருத்தங்களை எல்லாம் ஏன் இவர் வந்து மாத்தி கொள்றாரு?
ம்.
அது எதுக்காக டவுன்கிரேட் பண்ணிக்கிறாரு தனக்கு தானே? அதெல்லாம் கேட்க மாட்டாங்களா யாராவது?
ஓகே. ம்.
ஸோ அது அந்த ஒரு பின்னணியில் பார்த்தால் இதெல்லாம் ஒரு சின்ன சில்மிஷம் பண்றதுங்க. அந்த மந்திரி சொல்ற தக்க பக்க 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 இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் கிளியரா வந்திருக்குது.
ம்.
நான் படித்தேன், ஆன்லைன்ல படித்தேன் அந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஸ்டோரியை.
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு அதிகாரிகிட்ட பேசினேன்.
ம்.
சார் தமிழ்நாடு அடிக்க சொல்லிட்டாங்க சார், அந்த ஸ்டிக்கரை ஒட்ட சொல்றாங்க சார், இப்போ எங்களுக்கு தெரியலைங்க சார் அப்படிங்கிறாரு.
ம்.
இந்த seeman அறிக்கைக்காக ஒருத்தர் வெயிட் பண்ணுவார்களா ஒரு சீஃப் மினிஸ்டர்?
ஓகே.
மான ஈன சூடு சொன்னு வேணா சார் சீஃப் மினிஸ்டர்.
ஓகே. <laughs>
எதுக்கு ராஷ்டிர கவர்னர் மாளிகையில தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு போட்டா கோவப்பட்டாரு, ஆர் என் ரவி செஞ்சா கோவப்பட்டாரு.
ம்.
இப்ப இவர் பண்றதுக்கு அவன் கோட போற கோவப்பட போறான்? நான் அதை பார்த்தோன்னே எனக்கு ரத்தம் கொதித்து. நான் seeman அறிக்கையும் கண்டேன், நான் யாரும் இல்லைன்னு சொல்றது.
ம். ஓகே.
seeman சொல்வது நூத்துக்கு நூறு உண்மை. அது
சார், டெல்லியிலிருந்து எங்களுக்கு பிரத்யேகமா ஏதாவது தகவல் ஏதாவது வச்சிருக்கீங்களா? ஏதாவது சொல்லணுமா கடைசியா?
கண்டிப்பாக காங்கிரஸ் கண்டிப்பாக திமுகவுடன் இருந்து விலகுவதுதான் பிரத்யேக செய்தியாக நான் காண்கிறேன். காரணம், பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் செய்யக்கூடிய நாடகம் எல்லாமே ஒரு மாபெரும் திருப்பத்தை கொண்டு முடிக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்துங்க.
ஓகே. ம். ஓகே.
என்னை என்னை பொறுத்து மட்டும் திமுக ஒரு இன்னலான சூழ்நிலையில் இருக்கிறது. அதை வெளியே கொண்டு வருவதில் திமுக என்னதான் முயற்சி செய்தாலும் திமுகவுடைய தோழமை கட்சிகளான மதிமுக, விடுதலை சிறுத்தை கட்சிகள், இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் திமுகவை காலை வாரி விடும் என்பதுதான் என்னுடைய கருத்துங்க.
ம். ம். ஓகே.
டெல்லியிலேருந்து பார்க்க போனீங்கன்னா இன்று நாம் இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது இந்திய அயலுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் இலங்கையினுடைய ஜனாதிபதியும் பிரதமரையும் சந்தித்து தமிழக மீனவர் பிரச்சனையை பற்றி பேசியதை தவிர கச்சத்தீவை பற்றியும் பேசியிருக்கிறதாக நான் கேள்விப்படுகிறேன்.
ம். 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 ம்.
அதுதான் பிரத்யேக செய்திங்க.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி சார்.